Gana Vinoth. Gana Vinoth அவர்கள் நல்லவர் இல்ல, அவரோட மனசு நல்ல மனசு இல்ல. நிறைய கேவலமான எண்ணங்கள், கேவலமான செயல்கள், வஞ்சம் பிடிச்ச நஞ்ச விதைக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்ட நபர் அப்படி என்பது மக்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய விடயங்களை பாம்பு விஷத்தை கக்குற மாதிரி கக்கி கொண்டிருக்காரு. ஸோ இவர் வந்து மரத்துக்கு சேலை கட்டினா கூட இவன் விடமாட்டான் அப்படின்னு சொன்னது மிகவும் வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம். அதுல இவர் வந்து வெளியில பிஆர் டீமை செட் பண்ணி போட்டு இவருக்கு வேண்டப்பட்ட நபர்களை சொல்லி போட்டு தான் இவர் வந்து போயிருக்காரு. அதுலயும் இவர் பண்ற அந்த சேட்டைகள் வன்மங்களை ஒரு நகைச்சுவை மாதிரி சித்தரிச்சு அதை மியூசிக் போட்டு வெளியில அதை வைரல் பண்றதுக்குன்னு ஒரு டீம் ஒன்று செயற்பட்டு கொண்டிருக்கு. ஆரம்பத்தில் அது மக்களுக்கு புரியாட்டியும் இப்ப இந்த பாம்போட விஷத்தின் தன்மை வந்து பல மக்கள் புரிந்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து இவருக்கு சோசியல் மீடியால மக்கள் குறும்படங்களை போட்டிருக்காங்க. இவர் இதுவரைக்கும் இந்த ஒரு 3 கிழமைகள்ல Diwakar அவர்களை இவர் எவ்வளவு தூரம் கேவலமா பேசியிருக்காரு, எத்தனை வார்த்தைகளை இவர் சொல்லியிருக்காரு. அதிலும் வேற சில காட்சிகள்ல இவர் வந்து பெண்களை பார்க்கிற விதம் அது வந்து ஸ்லோ மோஷன்ல பார்க்கக்குள்ள இவர் எங்க பார்க்கிறார் அப்படின்ற இதுகளும் வந்து போடப்பட்டிருக்கு. அதுவும் வெளியில நடந்துகிட்ட விடயம், அது நமக்கு தேவையில்லை. என்னால சில பேர் சொல்லியிருக்காங்க இவங்க அந்த பொண்ணோட இந்த பொண்ணோட இப்படி என்ற கல்யாணமாகி பிள்ளை இருக்கும் பட்சத்திலையும் கூட. சோ அப்போ இவர் வந்து இவருடைய அதாவது சொல்லுவாங்கல்ல, நம்மள ஒருத்தன் குறை சொல்றான்னா அவன் அவனை போல நினைச்சு போட்டு சொல்லுவானுன்னு, நம்ம இப்படி இவனும் இப்படித்தானுன்னு. அப்ப Diwakar அவர்களை இவன் வந்து இந்த Gana Vinoth வந்து மரத்துக்கு சேலை கட்டினா கூட அவன் விட மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லக்குள்ள தான் அப்படித்தான் போல இருக்கு. அதனாலதான் தன்னுடைய செயல்களை அப்ப இவரும் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு போட்டு இவர் சொல்லியிருக்கார் போல இருக்கு. சரியா? என்னதான் இருந்தாலும் Diwakar அவர்கள் Gana Vinoth, கமருடினு, விஜே பார்வதி இவங்களை போல அசிங்கமான விடயங்களை அவர் பண்ணல. அவர் டாக்டர், அதே நேரத்தில் அவர் சரியான விடயங்கள் அவர் வந்து முகம் சொல்லிக்கிற மாதிரியான விடயங்கள் பண்ணல. அவரை வந்து மக்கள் பார்க்கக்குள்ள ரசிக்கிறபடியா இருக்கு, எதையும் முகத்தை திருப்பியோ டிவி ஆஃப் பண்ற மாதிரியோ இல்லை. ஆனா Gana Vinoth என்றவருடைய வார்த்தைகள், அவர் அடுத்தவங்களை அபியூஸ் பண்றது, பெண்களை வேற விதமா பாக்குறது, இப்படியான விடயங்கள் வந்து கேவலமா இருக்கு. விஜே பார்வதி கமருடினை பத்தி சொல்லவே வேணாம். அவங்க பேசுறது பண்றது எல்லாமே அருவருக்கத்தக்க விடயங்கள் தான் பண்றாங்க. அப்போ இனம் இனத்தோட சேரும் என்ற ரீதியில இந்த Gana Vinoth வந்து விஜே பார்வதி கமருடியோட தானா போனாரு. ஆனா Diwakar அவர்கள் பார்வதியிட்ட போகல, பார்வதி தான் திவாகர்கிட்ட வந்தாங்க. பார்வதி திவாகரோட இருக்கிறபடியா கமருடின் கூட சுத்துறான். இந்த ரெண்டும் கூட இருக்கிறபடியா இந்த Gana Vinoth கூட வர்றான். சரிங்களா? இதுதான் டிஃபரெண்ட். சோ அப்படி இருக்கக்குள்ள மக்களுக்கு இந்த Gana வினோத்தோட கேவலமான முகம் வந்து தெரிஞ்சிட்டு, அதுலயும் இவனை வந்து இந்த ஆளை வந்து வெற்றியாளர் அப்படின்னு போட்டு இவன் செட் பண்ணதுக்குள்ள வந்து Gana Vinoth வின்னரா ஐஸ்கிரீம் கப் கூட அவனுக்கு கிடைக்காது இந்த குணத்துக்கு, இந்த கேவலமான குணத்துக்கு. சோ அப்படி இருக்கக்குள்ள மக்கள் சொல்றது Diwakar அவர்களை இந்த நபர் பண்ண அபியூஸுக்கு, கேவலமான செய்கைகளுக்கு கண்டிப்பா Vijay Sethupathi அண்ணா அவர்கள் குறும்படம் போட்டு இவன் வந்து இப்படி பெண்களை எப்படி இவன் நினைச்சிருந்தா மரத்துக்கு சில கண்ணா கூட விட மாட்டான்னு ஒண்ணு பெண்கள் விடயத்துல கேவலமா பேசுனது, ரெண்டு சுபிஷா அவர்களுடைய மீனவ சமூகத்தை அவங்களுடைய ஜாதியை பத்தி விஜே பார்வதியை கூட கமருடின் கூட இவன் வந்து சேர்ந்து பேசினது. இது எல்லாத்தையும் போட்டு குறும்படமா காமிக்கணும். அதே நேரத்துல Diwakar அவர்கள் மன உளைச்சலுக்குள்ள இந்த ஆளால் ஆகியிருக்காரு. Diwakar எதை பேச வலிக்கிட்டாலோ என்ன பண்ண வந்தாலோ ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த புல்லிங் பண்றது, ரேக்கிங் பண்ற மாதிரி இந்த நபரோட ரவுடித்தனங்கள் பொறுக்கித்தனங்கள் இருக்கு, எச்சத்தனமா இருக்கு. இதை வந்து சேது அண்ணா அவர்கள் கேட்கணும் அப்படின்றதான் பல மக்கள் இப்ப கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஆனா இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கமருடினுக்கு ரெட் கார்டு, அவனை வெளியில அனுப்புறது அப்படியான விடயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ண இருக்கிறபடினால இந்த விடயம் சேதுபதி அண்ணா அவர்கள் கேட்பாங்களா அப்படின்னு தெரியல. பொதுவா Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் இப்படி கேவலமா இந்த நஞ்ச கக்குற நபர்களை அதிகமான நபர்கள் இப்படி கானா வினோத்தை கமருடினு, விஜே பார்வதி, போலியா நடிக்கிற வியானா, ஸோ இப்படியான நபர்கள் இருந்தா Bigg Boss டீம் வந்து எல்லாரையும் உடனே வந்து அடக்காது. கொஞ்சம் கொஞ்சமா விட்டு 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 ஒன்னொன்னா அடக்குவாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாரம் கமருடினு, விஜே பார்வதி இவங்களுக்கு தான் தீபாவளி தரமா இருக்கு. ஸோ அதனால இந்த கானா வினோத்தை வந்து விட்டு வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் நல்லதுக்கு தான். எவ்வளவு தூரம் விஷத்தன்மையை கக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த ஆள் விஷத்தன்மையை கக்குவாரு. இவருடைய இன்னொரு முகம் ஒன்று இருக்குல்ல பெண்கள் விடயத்துல, அப்படி ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்தா நல்லா இருக்கும், காமிச்சா நல்லா இருக்கும். ஆல்ரெடி வாய்ப்புகள் இல்லாம இருக்காரு, இந்த குணத்துக்கு எங்க கிடைக்க போகுது? So but whatever, doctor Diwakar அவர்கள் அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், ஏழைகளுக்கு உதவணும் அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய நல்ல நோக்கத்தோடு தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாரு, சரியா? அது மட்டும் இல்லாம நான் அவரை பற்றி கேள்விப்படைக்குள்ள இலவசமா நிறைய சேவைகள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ Diwakar அவர்கள்கிட்ட கூட இந்த கானா வினோத் வர முடியாது. கானா வினோத்தோ விஜே பார்வதியோ கமருடினோ வர முடியாது Diwakar அவர்களுடைய நல்ல எண்ணத்துக்கு. ஒருத்தரை வந்து நம்ம ஹீரோவா பாக்குறதுக்கு அவங்க அழகா இருக்காங்க, ஸ்லிமா இருக்காங்க, தொப்பை இல்லை, முடி நல்லா இருக்கு, உயரமா இருக்காங்க அப்படி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க கூடாது. மனசுதான் ஹீரோ, சரியா? அந்த ரீதியில Diwakar அவர்கள் much much better than these three people, சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ பல இடங்கள்ல ஈவன் பெரிய கட்சியை சேர்ந்தவர்கள் கூட வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுறாங்க. இது வந்து தமிழன் அப்படின்னாலே கருப்பு தான் கலர், தமிழன் அப்படின்னாலே நம்ம வந்து அந்த ஒரு இப்படித்தான் இருப்போம். எல்லாருமே வந்து இந்த சிக்ஸ் பேக்கோட இப்படி வந்து இருக்க மாட்டாங்க. மாடல் அப்படின்னா, நடிகர் அப்படின்னா, இல்லை யூடியூபர் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து அது வந்து அவங்க வந்து கடைப்பிடிக்கலாம். மற்றும்படி இப்போ இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு, டீச்சர்ஸு அவங்களோட வேலை பளு, அப்புறம் வந்து குடும்ப சிந்தனைகள், வேலைகள், அப்போ எங்க உடம்ப இதை வந்து பார்க்கறது? அது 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 எல்லாருக்குமே வந்து இருக்கிறது தான். Most of the people 60 to 70% பீப்புளுக்கு வந்து தொப்பை இருக்கு.
கருப்பா இருக்காங்க. அது தமிழனோட இது வரம் கருப்பு. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களே கருப்பு தான். கருப்பை பத்தி பாடலே இருக்கு. அப்ப Diwakar அவர்கள் கருப்பு, குட்டையா இருக்காங்க, தொப்பையா இருக்கு, அப்படின்ற உருண்டையா இருக்காங்க அப்படின்னு போட்டு இந்த கேவலமான மனிதர்கள் கமருடீனு, இந்த Gana Vinoth, இந்த நபர்கள் வந்து பேசுற வார்த்தைகள் கடைசி வரைக்குமே அக்செப்ட் பண்ண முடியாது. இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இந்த Gana Vinoth பல கேவலமான வார்த்தைகளை பேசுவாரு. ஆனா இவரை வந்து கலையரசன் வந்து ஏதோ சொல்லிட்டாருன்னு போட்டா அதுக்கு வெக்கமே இல்லாம கூவுது, கலையரசன் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு. காசு வாங்கி போட்டு அந்த 1,15,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தன் வச்சிருக்கான், வாய்ஸ் ஓவர்ல பேசுவான். அவன் ஒரு வீடியோ போட்டிருக்கான், இப்படி கலையரசன் வந்து இவனை கானா வினோத்தை இப்படி சொல்லிட்டாருன்னு. அட கடவுளே, ஏன்டா எலும்பு துண்டு போட்டா எல்லாமே என்ன தின்னுவீங்களாடா அப்படின்னு தான் இருக்கு. ஸோ பட் what ever, எனக்கு ஒரு ஹாப்பி என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss சீசனை விட்டு போகும் முதல் யார் யாரு உண்மையான முகமோ அவங்க கழுவி ஊற்றப்பட்டு வெளியில போகணும். வெளியே போய் வாய்ப்பு இல்லாம கிடக்கட்டும், சரிங்களா? நல்ல மனசுக்கு தான் வாழ்க்கை நல்லா இருக்குமே தவிர கேவலமான மனசுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது. ஸோ இது Diwakar அவர்கள் மூலம் திரும்ப திரும்ப இந்த கானா வினோத்தோட நச்சுத்தன்மை வெளியில வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.